அன்பு நண்பர்களே, இ-காமர்ஸ், QCommerce இந்திய சிறு குறு வணிகத்தை எவ்வாறு அபகரித்து நம் வாழ்வாதாரத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்குகிறது என்று பல வீடியோக்களை பதிவு செய்திருந்தேன். மருந்து சிறு குறு வணிகர்கள் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டு விட்டது. நிறைய விளம்பரம் பார்ப்பீங்க, டாடா நிறுவனம், 1mg அப்படின்லாம் இ-காமர்ஸ் நிறுவனங்கள் அவங்க ஆப் மூலமாக உங்கள் மருந்து என்ன தேவையோ ஆர்டர் போட்டிங்கனாக்க உங்கள் வீட்டு வாசலில் டோர் டெலிவரி, அதுவும் 20% தள்ளுபடி, 25% தள்ளுபடின்னு சொல்லி கொடுத்து நீங்கள் மருந்து கடைக்கு, உங்களுடைய லோக்கலில் வாங்கியிருந்த மருந்து கடைக்கு எந்த ஆர்டரையும் நீங்கள் கொடுக்காத அளவுக்கு அது மாறியிருக்கு. இதை மிக கடுமையாக மருந்து வணிகர்கள் சங்கம் எல்லாம் தேசிய அளவில் எதிர்த்தாலும் மருந்து வணிகர்களுடைய வியாபாரம் பறிப்போகி விட்டது. மத்திய அரசாங்கம் எப்போதுமே வாடிக்கையாளர்கள் நலனை முன்வைத்து தான் செயல்படுகிறது. ஆனால் இந்த சிறு குறு வணிகர்களுடைய வாழ்வாதாரமும் இந்த பொருளாதாரத்தோடு அடங்கியிருக்கிறது என்பதனை உணராமல் இந்த துரித வணிகத்தில் குவிக் காமர்ஸ் நிறுவனங்கள் எல்லாம் அனுமதிச்சிட்டாங்க. இப்போ அவங்க அனுமதிச்சிட்டாங்க, நாம் அதோடைய கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். அந்நிய முதலீடு அவர்களுக்கு வருவதால் நஷ்டப்பட்டு நம்மளை ஒழித்து தள்ளிவிட்டால் பின்பு அவர்கள் வைக்கும் விலையில்தான் பொதுமக்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இன்றைக்கி பொதுமக்கள் விஷயம் புரியாமல் சுலபமாக இருக்குன்னு போய் வாங்கினாலும் அவர்களை நம்ம எவ்வளோ எடுத்து சொன்னாலும் குறைந்த விலையில் கிடைக்குதுன்னு தான் வாங்குவாங்களே ஒழிய பின்னாடி ஆபத்துன்னு நினச்சிக்கிட்டு வாங்காமலாம் இருக்க மாட்டாங்க. சிறு குறு வணிகர்களையும் பொதுமக்களையும் பாதுகாக்க வேண்டியது மத்திய அரசுடைய கடமை. ஆனால் மத்திய அரசு இன்னும் துரிதமாக செயல்படவில்லை. ஆகையால் துரிதமாக நாம் இறங்கி போராட வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு தொழிலாக சிறு குறு வணிகர்கள் இந்தியாவில் செய்து கொண்டிருக்கும் அனைத்து வணிகத்தையும் இந்த துரித வர்த்தகம் என்ற பெயரில் கார்ப்பரேட் QCom நிறுவனங்கள் அபகரித்து வருகின்றன. எனவே உஷார், உஷார், உஷார். போராட்டம் மட்டுமே நம்மை காப்பாற்றும். நமது எண்ணிக்கை பலம் இப்போது உள்ளது. இந்த எண்ணிக்கை பலத்தை பயன்படுத்தி மிக விரைவில் தேசிய அளவில் நாம் பெரிய போராட்டங்களை நடத்த வேண்டிய அவசியம் உள்ளது. தேசிய நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி தொடங்கி மார்ச் மாதம் 30ஆம் தேதி வரை சிறு குறு வணிகர்களுக்கு இந்தியாவிலுள்ள டவுன்களிலும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை செய்ய முடிவெடுத்துள்ளோம். போராடினால் மட்டுமே வெற்றி, இல்லையென்றால் நாம் வாழ்வாதாரத்தை இழந்து வீட்டுக்கு போக வேண்டிய நிலை உறுதி. விழித்திடுங்கள், துடித்திடுங்கள், போராடுங்கள். நம் வாழ்வாதாரம் நம் கையில் இருக்க வேண்டும். நாம் வளர்த்த வியாபாரத்தை பறிகொடுத்து விட்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் சம்பாதிக்க நாம் வழிவகுக்க கூடாது. நம் விழிப்புணர்வும் போராட்ட யுக்தியும் தான் தேவை என்று பதிவு செய்கிறேன்.